السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. கண்ணியமிகு மாணவர்களே, அல்லாஹு தஆலா தங்கள் அனைவருக்கும் அருள் புரிவானாக. ஜும்மாவுடைய தமிழாக்கத்தில் முஹம்மது மட்டும்தான் வந்திருந்தாங்க. ஃபௌசான் போன வாரம் வர சொல்லியிருந்தலாமா? இன்ஷா அல்லாஹ் வாங்க, மற்றவங்களும் வாங்க இன்ஷா அல்லாஹ். இன்றைய ஜும்மாவினுடைய தமிழாக்கத்தில் நல்ல வார்த்தை பேசுதல் என்ற தலைப்பின் கீழ் நிறைய விஷயங்களை வந்து ஹத்தீப் அவங்க கூறினார்கள். நிறைய வசனங்கள். நாம் வந்து ரொம்ப நெருக்கமாக இருக்கக்கூடிய பெற்றோர்களிடம், தாய் தந்தையிடம், பிள்ளைகளிடத்தில் நல்ல வார்த்தைகளை பயன்படுத்த வேண்டும், புரியுதுங்களாமா என்பதை கூறினார்கள். பெரியவங்கள்ட்ட நம்ம பேசும்போது நல்ல வார்த்தையுடன் பேச வேண்டும் என்பதையும் கூறினார்கள். அதே போல கீழே வேலை செய்யக்கூடிய வேலையாட்கள், ஏழைகள், அனாதைகள், இந்த மாதிரியான மக்களிடமும் நாம் அழகிய வார்த்தையை பேச வேண்டும். அல் கலிமத்து தய்யிபா, நல்ல வார்த்தையை பேசுவது சதகா என்று அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார். ஆகவே அதனுடைய தமிழாக்கத்தை போய் பாருங்க. போன வாரம் ஜும்மாவுடைய தமிழாக்கத்தை யார் யார் பார்த்தது? அவங்க மட்டும் கை தூக்குங்க. யார் யார் பார்த்தது? பார்க்கல. சரி, இன்ஷா அல்லாஹ் இந்த வாரம் நடத்தப்பட்ட ஜும்மாவினுடைய தமிழாக்கத்தை பார்ப்பீர்களா இன்ஷா அல்லாஹ். அதே போல போன வாரம் நாம சொல்லியிருந்தோம் துஆக்கள் மனப்பாடம் பண்ணிட்டு வாங்க. யார் யார் மனப்பாடம் பண்ணது? சரி, நீங்க மனப்பாடம் பண்றது மறந்துட்டீங்க. பாருங்க, போன வாரம் உங்களுக்கு சொல்லியிருந்தேன். பெரிய வயதாக இருக்கக்கூடிய உஸ்தாத் அவங்க பாருங்க நடத்தப்படக்கூடிய வசனங்களை மனப்பாடம் பண்றாங்க, துஆக்களை மனப்பாடம் பண்ணிடுறாங்க. இப்போ அதே போல நீங்களும் என்ன செய்யணும்? துஆக்களை மனப்பாடம் பண்ணுங்க, எழுதுங்க. மாஷா அல்லாஹ், பாரக்கல்லாஹ் ஃபீக்கும். நான் பார்த்து வரக்கூடிய தொடர், மேல இருக்கக்கூடிய மாணவியர்கள் தங்களுக்கும் அல்லாஹ் அருள் புரிவானாக. நோட்ஸ் எடுங்க தயவு கூர்ந்து. உங்களில் யார் யாரெல்லாம் வந்து தமிழாக்கம் பார்த்தீர்கள், ஜும்மாவினுடைய தமிழாக்கத்தை பார்த்தவர்கள் யார் யார் என்பதை அங்கே இருக்கக்கூடிய உஸ்தாதாக்களிடம் தெரிவியுங்கள். அதே போல தாய்மார்கள், பெரியோர்கள் அனைவரும் என்ன செய்யுங்கன்னு சொன்னா பயான்களை பார்க்க முயற்சி செய்யுங்கள். தமிழாக்கத்தை, ஜும்மாவினுடைய தமிழாக்கத்தை பார்க்க முயற்சி செய்யுங்கள். அருகில் வசிக்கக்கூடிய மக்களாக இருந்தால் ஜெயினுல் மாற்றுக்கு அருகில் இருக்கக்கூடிய பள்ளிவாசலுக்கு பக்கத்தில் வசிக்கக்கூடியவங்களாக இருந்தால் ஜும்மா தொழுகைக்கு அந்த ஜைனுல் மாட் பள்ளிவாசல் ஜாமியா பூ ஷக்கர் அங்கே வந்து என்ன செய்யுங்க, ஜும்மாவினுடைய தொழுகைக்கு கலந்து கொண்டு தமிழாக்கத்திலையும் கலந்து கொள்ளுங்க இன்ஷா அல்லாஹ் சொல்லுங்க. தாய்மார்கள் தங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய தந்தைமார்களுக்கு என்ன செய்யுங்க, ஒவ்வொரு வகுப்பிலும் கலந்து கொள்ள ஆர்வமூட்டுங்கள். அதையும் போக திங்கள், செவ்வாய், புதன் கிழமைகளில் காலை பொழுதில் நிறைய வகுப்புகள் நடைபெறுகின்றன. அந்த வகுப்புகளிலும் ஓய்வாக இருக்கக்கூடிய தாய்மார்கள் கலந்து கொள்ளுங்கள். ஏனைய மக்களையும் கலந்து கொள்ள என்ன செய்யுங்க, வழிகாட்டுங்கள். வெள்ளிக்கிழமை காலையில இன்னைக்கு வார வாரம் தப்சீர் வகுப்பு நடைபெறுது. 8 மணிலேருந்து 8 9 மணி வரைக்கும் அல்ல 9:15 வரைக்கும். அதுல உங்களை யார் யார் கலந்து கொள்றீங்க? யாருமே கலந்து கொள்றது இல்லையா? நீங்க கலந்து கொள்றீங்களாமா? உஸ்தாது எடுக்கிறாங்க, மாஷா அல்லாஹ். உஸ்தாது பாருங்க, எடுக்கிறது மட்டும் இல்லை, அவங்க வந்து காலையில கலந்து கொண்டு மனப்பாடம் பண்ணிட்டாங்க. சூரா ஹஸாப், சூரா சப நடத்தின வரைக்கும் மனப்பாடம் பண்ணிட்டாங்க. சூரா சஜிதா மனப்பாடம், சூரா லுக்மான், என்னென்ன பாடமெல்லாம் நடத்துறோமோ அதெல்லாம் மனப்பாடம் பண்ணிட்டாங்க. நீங்களும் இன்ஷா அல்லாஹ் காலையில அட்டன் பண்ணுங்க, மனப்பாடம் செய்யுங்க. செய்வீங்களாமா? இன்ஷா அல்லாஹ். பாரக் அல்லாஹ் ஃபீக்கும். சரி, கவனிங்க. நாம் தொடர் வகுப்பாக சில வாரங்களாக பார்த்து வரக்கூடிய வகுப்பு என்ன? என் இறைவனே, என்னுடைய நாட்டை பாதுகாப்பானதாக ஆக்கு. நாம் இருக்கக்கூடிய நாடு, நம்முடைய குடும்பத்தினர் இருக்கக்கூடிய நாடு, நாம் பிறந்த நாடு, எல்லா நாடுகளும் பாதுகாப்பாக இருப்பதற்காக வேண்டி நாம் என்ன செய்ய வேண்டும்? பிரார்த்தனை செய்ய வேண்டும். குறிப்பாக நாம் இருக்கக்கூடிய பகுதி, நாம் இருக்கக்கூடிய நாடு பாதுகாப்பாக இருக்க நாம் என்ன செய்ய வேண்டும்? துஆ செய்ய வேண்டும். நாடு பாதுகாப்பாக இருப்பதற்கு உதவி செய்யக்கூடிய 3 காரணங்கள் போன வகுப்புகளில் நாம் பார்த்தோம். நான்காவது காரணத்தின் சில பகுதிகளை போன வகுப்பில் நாம் பார்த்தோம். நான்காவது காரணம் என்னன்னு சொன்னா, நாட்டின் பாதுகாப்பிற்கு மிகவும் முக்கியமானது நாட்டின் ஆட்சியாளர்களுக்கு நல்ல காரியங்களில், அல்லாஹுவிற்கும் அல்லாஹுடைய தூதருக்கும் மாறு செய்யாத காரியங்களில் கட்டுப்படுதல் வேண்டும். சொல் கேட்டு கீழ்ப்படிதல் கடைபிடிக்க வேண்டும். நன்மையான காரியங்களில் அவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும். அவர்களுக்கு எதிராக வெளிநடப்பு செய்வது, போராட்டங்கள் செய்வது, கிளர்ச்சி செய்வது கூடாது. இது மிக முக்கியமானது. இது தொடர்பான வசனம் போன வாரம் பார்த்தோம் நாம. இது தொடர்பான வசனத்தை போன வகுப்பில் நாம் பார்த்தோம்.
பாரக்கல்லாஹு ஃபீக்கும். அதே போல ஆட்சியாளர்களை திட்டக்கூடாது, அவர்களுக்கு மோசம் செய்யக்கூடாது, அவர்களை கோவப்படுத்தும் விதமாக நடந்து கொள்வது கூடாது. அல்லாஹுவை பயந்து கொள்ள வேண்டும். சிரமமான பிரச்சனையான காலகட்டங்களில் பொறுமையை மேற்கொள்ள வேண்டும். அல்லாஹுடைய உதவி காரியம் அருகிலே இருக்கிறது என்ற ஹதீஸையும் போன வகுப்பில் நாம் பார்த்தோம். பாரக்கல்லாஹு ஃபீக்கும். ஏன் நாம ஆட்சியாளர்களை திட்டுவது, அவர்களுக்கு மோசம் செய்வது, அவர்களை கோவப்படுத்துவது கூடாது என்றால் அது பெரும் பாவமாக இருக்கிறது, அல்லாஹுக்கு மாறு செய்யக்கூடிய செயலாக இருக்கிறது. நாட்டில் பிரச்சனை குழப்பம் பரவுவதற்கு காரணமாக இருக்குது. இப்ப ஆட்சியாளருக்கு எதிராக நாம போராட்டங்கள் செய்யும் போது, ஆட்சியாளர்களுக்கு கட்டுப்படாமல் நடக்கும்போது ஆட்சியாளர்கள் என்ன செய்வார்கள்? அடக்குமுறைகளை மேற்கொள்வார்கள். அதனால் அங்கு நிம்மதியற்ற நிலைகள் ஏற்படும். புரியுதுங்களாமா? எனவே அது பெரும் பாவமாகவும் இருக்கிறது. எனவே நாம அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடுத்த காரியங்களை விட்டு தவிர்த்து கொள்ள வேண்டும். அதில் நபி அவர்கள் முந்தைய ஹதீஸில் தடுத்த காரியம் என்ன? ஆட்சியாளர்களை திட்டுவது கூடாது, அவர்களுக்கு மோசம் செய்வது கூடாது, அவர்களை வெறுப்பூட்ட கூடாது. மாறாக அவர்களுக்காக நாம் என்ன செய்ய வேண்டும்? துஆ செய்ய வேண்டும், துஆ செய்ய வேண்டும். சரி, அதெல்லாம் போன வகுப்புல நாம பார்த்தோம். அடுத்ததாக இன்றைய வகுப்பில் நாம் பார்க்க இருக்கக்கூடிய ஹதீஸ் என்னன்னு சொன்னா, பாருங்க, பாடம் நடத்தும் போது ஷைத்தான் தான் உங்களை தூண்டுகிறான், பேசுங்க, கேட்காம இருங்கண்டு. ஆகையால துணை துணைன்னு பேசாதீங்கம்மா. தயவு செய்து பாடம் நடத்துவதை கவனியுங்கள். மேல இருக்கக்கூடிய மாணவியர்களும் சரி, தாய்மார்களும் சரி, பெரியவர்களும் சரி, மாணவர்களும் சரி, பேசாமல் கவனியுங்கள். லஅல்லக்கும் துர்ஹமூன், அதனால் நீங்கள் அல்லாஹுடைய மெர்சி, அல்லாஹுடைய கருணை காட்டப்படுவீர்கள். பாரக்கல்லாஹு ஃபீக்கும். இயாத் இப்னு குன் ரலியல்லாஹு அன்ஹு قال قال رسول الله صلى الله عليه وسلم, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், மன் அராத ஐ யன்ஸஹ லிதி சுல்தான், ஆட்சியாளருக்கு நன்மை நாட உபதேசம் செய்ய யார் நாடுகிறாரோ, ஃபலா யுப்தி, அந்த உபதேசத்தை அவர் பகிரங்கப்படுத்த வேண்டாம். அலானியத்தன், பகிரங்கமாக அதை வெளிப்படுத்த வேண்டாம். ஆட்சியாளர் அவரிடத்துல தவறு காணப்படுதுன்னு சொன்னா மக்களுக்கு மத்தியில் அதை வெளிப்படுத்த வேண்டாம், பகிரங்கப்படுத்த வேண்டாம்.
வல் யஅஹுத் பியதிஹி, ஆட்சியாளருடைய கையை அவர் எடுத்துக்கொள்ளட்டும். அப்படின்னா ரகசியமான முறையில இப்ப வந்து லெட்டர் போடலாம். எப்படி நாமனால பிரச்சனை இல்லாம மக்களுக்கு மத்தியில அது பெரிய ஒரு பிரச்சனையாக காட்டாமல் சுமூகமான முறையில அந்த பிரச்சனையை தீர்க்க முடியுமோ அந்த முறையில தீர்க்க வேண்டும். அப்படிதான் நபி அவர்கள் கற்றுத்தர்றாங்க. வல் யஅஹுத் பியதிஹி, ஆட்சியாளருடைய கையை அவர் எடுத்துக்கொள்ளட்டும், பிடித்துக் கொள்ளட்டும். அதாவது ரகசியமாக அவரிடத்தில் இருக்கக்கூடிய குறைகளை அவரிடத்திலே தெரிவிக்கட்டும். ஃபைன் சமிஅ மின்ஹு, அவரிடமிருந்த அந்த நசீஹா உபதேசத்தை அந்த ஆட்சியாளர் எடுத்துக்கொண்டால் ஃபஸாக், அவர் நாடிய காரியம் அங்கு நடைபெற்று விட்டது. வ இல்லா, அப்படி ஆட்சியாளர் அவரிடத்துல அதிகாரம் பவர் இருக்கனால அவர் வந்து நாம சொன்ன அட்வைஸ, நம்ம காட்டிய வழிகாட்டுதலை ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் கான அத்தல்லதி அலை, அவருக்கு அதாவது தன் மீது உண்டான பொறுப்பை நிறைவேற்றியவராக அவர் ஆகிவிடுகிறார். புரியுதுங்களா? அப்ப இந்த ஹதீஸ் நமக்கு சொல்லித்தரக்கூடிய செய்தி என்ன? அழகான ஒழுக்கம் என்ன? ஆட்சியாளரிடத்துல குறைகள் காணப்படுமையானால் மக்களுக்கு மத்தியில் அதை என்ன செய்யக்கூடாது? பகிரங்கப்படுத்தக்கூடாது. பகிரங்கப்படுத்தக்கூடாது, தெரியப்படுத்தக்கூடாது. சரிங்களா? அப்ப நம்முடைய மார்க்கம் அழகான ஒரு ஒழுக்கத்தை கற்றுத்தருகிறது. அது என்னன்னு சொன்னா மக்களுக்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? நலவை நாட வேண்டும். புரியுதுங்களாமா? இப்ப ஆட்சியாளர்களுக்கு நாம வந்து அவர்கள்ட்ட காணப்படக்கூடிய குறைகளை மக்களுக்கு மத்தியில பேசும்போது மக்கள் ஆட்சியாளர் மீது என்ன செய்வார்கள்? கோபம் கொள்வார்கள். அதனால ஆட்சியாளர்களுக்கு கட்டுப்படாத கிளர்ச்சி செய்யக்கூடிய நிலை ஏற்படும். அந்த நிலையின் காரணமாக ஆட்சியாளர்கள் அவங்ககிட்ட பவர் இருக்கனால மக்கள் மீது என்ன செய்வார்கள்? அடக்குமுறைகளையும் துன்பங்களையும் ஏற்படுத்துவார்கள். இந்த நிலையை மார்க்கம் என்ன செய்யவில்லை? நமக்கு வழிகாட்டவில்லை. புரியுதுங்களாமா? ரொம்ப மிக முக்கியமான ஒரு பாடம் இது. எனவே மிம்பர் மேடையில பகிரங்கமா என்ன செய்யக்கூடாது? ஆட்சியாளர் அவர் அநியாயக்காரராக இருக்கிறார், அவர் இன்ன சமூகத்திற்கு கொடுக்க வேண்டிய உரிமைகளை அவர் கொடுப்பது கிடையாது என்றெல்லாம் பேசுவது கூடாது. பொதுமக்களுக்கு மத்தியில பேசுவது கூடாது. மேடை போட்டு ஆட்சியாளர்களை திட்டுவது இந்த மாதிரியான விஷயங்களையும் செய்யக்கூடாது. மாறாக அழகான வார்த்தையின் மூலமாக, அழகான நடைமுறையில் ரகசியமாக மெசேஜ் மூலமாக ஆட்சியாளர்களுக்கு என்ன செய்ய வேண்டும்? அவர்களிடத்தில் இருக்கக்கூடிய குறைகளை சொல்லி காட்ட வேண்டும். பேர்ட் வேர்ட்ஸ் என்ன செய்யக்கூடாது? கெட்ட வார்த்தைகளை பயன்படுத்தக்கூடாது.
நம்ம ஊர்கள்ல எல்லாம் நீங்க பார்க்கலாம், மேடைகளில் கெட்ட வார்த்தைகள் என்ன செய்கிறார்கள், பேசுகிறார்கள். கவனிங்க, நீங்க பேசுறது இங்க இடையிலா இருக்குது. அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸில் தெளிவுபடுத்தி இருப்பதை போல நபி அவர்கள் கூறுகிறார்கள், ஃபலா யுப்திஹி அலானியத்தன், ஆட்சியாளரிடத்திலே காணப்படக்கூடிய அந்த குறைகளை அல்லது அவருக்கு செய்ய வேண்டிய உபதேசத்தை பகிரங்கமாக வெளிப்படுத்த வேண்டாம். வல் யஅஹுத் பியதிஹி, அவருடைய கையை பிடித்து ரகசியமாக அவரிடத்துல சொல்ல வேண்டிய உபதேசங்களை அவர் சொல்லட்டும் என்று அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த செய்தியின் மூலமாக நமக்கு வழிகாட்டுகிறார்கள். புரியுதுங்களாமா? சரி. ஏனென்றால் ஆட்சியாளர்களிடத்தில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை பகிரங்கமாக மக்களுக்கு முன்னால் பேசுவதும், ஃபேஸ்புக்கில் செய்திகளை ஆட்சியாளர்களுக்கு எதிராக நாம் பரப்புவதும் பார்க்கிறோமா இல்லையா? சில முஸ்லிம் ஆட்சியாளர்கள் மீது தவறான கருத்துக்களை என்ன செய்யறாங்க, பரப்புறாங்க. அந்த ஆட்சியாளர்கள் இப்படி செய்றாங்க அப்படி செய்றாங்க, மக்கள்கிட்ட பரப்பி மக்கள் என்ன செய்றாங்கன்னு சொன்னா ஆட்சியாளர்கள் மீது தவறான கண்ணோட்டத்தை பார்க்கறாங்க. தேவையில்லாத பொய்யான வார்த்தைகளை பேச ஆரம்பிக்கிறாங்க. அப்ப இந்த மாதிரி பரப்புவது கூடாது. மேடை போட்டு ஆட்சியாளர்களை பற்றி தவறான முறையில் விமர்சிப்பதும் கூடாது. அதற்கான காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, ஒன்னாவது காரணம், இந்த மாதிரி ஆட்சியாளர்களை பற்றி பகிரங்கமாக பேசுவதை ஆட்சியாளர்கள் விரும்ப மாட்டார்கள். அதை என்ன செய்வார்கள்? வெறுப்பார்கள். வெறுப்பது மட்டுமல்ல, இவ்வாறு கிளர்ச்சி செய்யக்கூடிய மக்கள் மீது விரோதம் குரோதம் கொள்வார்கள், வஞ்சகம் கொள்வார்கள். இப்ப ஆட்சியாளர்கள்ட்ட என்ன இருக்குது? இராணுவம் இருக்குது, ஆற்றல் இருக்குது. எனவே அதை வைத்து என்ன செய்வார்கள்? மக்கள் மீது, இந்த மாதிரி கிளர்ச்சி செய்யக்கூடிய மக்கள் மீது அடக்குமுறைகளை மேற்கொள்வார்கள். எனவே தான் இஸ்லாம் அதை தடுக்கிறது. இரண்டாவது காரணம், அல்லாஹும் அல்லாஹ்வுடைய தூதரும் ஆட்சியாளர்களுக்கு மாறு செய்வது கூடாது, அவர்களுக்கு கீழ்ப்படியாமல் கிளர்ச்சி செய்வது கூடாது என்று அல்லாஹ் தடுப்பதற்கான காரணம் என்னன்னு சொன்னா, ஆட்சியாளர்களுக்கு கட்டுப்படாமல் அவர்கள் சொல் கேட்டு நடக்காமல் இருப்பது அல்லாஹுடைய கட்டளைக்கு மாறு செய்யக்கூடிய நிலையாகும். இது இரண்டாவது காரணம். ஏன்னா அல்லாஹு தாலா ஆட்சியாளர்கள் சொல் கேட்டு நடக்குமாறு என்ன செய்கிறான்? கட்டளையிடுகிறான். அப்போ ஒருவர் வந்து கேட்காம நடக்கிறாரு அப்படின்னு சொன்னா அல்லாஹுக்கு அவர் என்ன செய்கிறார்? மாறு செய்கிறார். மூன்றாவது காரணம், யஅஸூன அல்லாஹ பில் குரூஜி அலா வலியில் அம்ர். ஆட்சியாளருக்கு கட்டுப்படாமல் கிளர்ச்சி செய்வதன் மூலமாக, வெளியேறி செல்வதன் மூலமாக அவர் அல்லாஹுக்கு மாறு செய்து விட்டார். நான்காவது காரணம், இதனால குழப்பங்கள் நாட்டிலே பரவ ஆரம்பிக்கும், பிரச்சனைகள் பரவ ஆரம்பிக்கும். ஐந்தாவது காரணம், அந்த நாட்டில் அமைதி சீர்குலைந்து போய்விடும், நிம்மதியற்ற நிலை ஏற்பட்டுவிடும். எனவேதான் பகிரங்கமாக ஆட்சியாளர் அநியாயக்காரராக இருக்கிறார் என்று கோஷங்கள் எழுப்புவதும், ஆண்கள் பெண்கள் சேர்ந்து நம்ம ஊர்களை நீங்க பார்க்கலாம், போராட்டங்கள் செய்வது கூடாது. புரியுதுங்களாமா? அதனால டைம் தான் வேஸ்ட் ஆகும், அதனால நேரம் வேஸ்ட் ஆகும், நம்முடைய சப்தங்கள் வேஸ்ட் ஆகும், எனர்ஜி வேஸ்ட் ஆகும். புரியுதுங்களாமா? அதே போல நாங்கள் ஆட்சியாளரிடத்தில் இதை வெறுக்கிறோம் என்று கோஷங்கள் எழுப்புவது, எங்களுக்கு கிடைக்க வேண்டிய உரிமைகள் கிடைக்கவில்லை என்று ரோடுகளில் வீதிகளில் நின்று போராட்டங்கள் செய்வது கூடாது. சரி. அன்பு மாணவர்களே, ஆட்சியாளர்களுக்கு கட்டுப்படாமல் வெளியேறி பிரிந்து செல்வது பல பிரச்சனைகளை ஏற்படுத்தும். ஆட்சியாளர்களுக்கு கட்டுப்படாமல் நாங்க கட்டுப்பட மாட்டோம் என்று ப்ரொட்டஸ்ட் பண்றது, ப்ரொட்டஸ்ட் தானமா அது, அப்படி செய்வது கூடாது. அதனால பல பிரச்சனைகள் ஏற்படும். அதேதான் நாட்டின் பாதுகாப்பை கெடுக்கும், உரிமைகளை வீணாக்கும், நமக்கு கிடைக்க வேண்டிய உரிமைகள் ரைட்ஸ் வந்து கிடைக்காம போயிடும். பாக்குறோமா இல்லையா? மார்க்கத்தின் அடையாளங்கள் இல்லாமல் போய்விடும், உயிர் பலிகள் ஏற்படும், கொலைகள் என்ன செய்யும் ஏற்படும். பாக்குறோமா இல்லையா? ஆட்சியாளர்களுக்கு எதிராக கிளர்ச்சி செய்யக்கூடியவங்க ஷூட் பண்ணி கொல்லப்படுகிறார்கள். நம்ம ஊர்களில் பார்க்கிறோம், ஆட்சியாளர்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய மக்கள், இளைஞர்கள் பல பேர் என்ன செய்யப்பட்டாங்கன்னு சொன்னா சிறையில் அடைக்கப்பட்டு விட்டார்கள். அவர்களுடைய வாலிபம் போய்விட்டது, திருமண வாழ்க்கை போய்விட்டது, கடைசியில் கிழவனாக ஆகும்போது வெளியில வருகிறார்கள். ஏதாவது பயன் இருக்குதா? வாழ்க்கை வீணாகி போய்விட்டது. ஆனா இந்த மாதிரி செய்தவருக்கு ஏதாவது கூலி உண்டா அல்லாஹ்கிட்ட? கிடையாது. ஏன் கிடையாது? அல்லாஹுடைய வார்த்தைக்கு மாற்றமாக நடக்கிறார். ஆட்சியாளருக்கு எதிராக நடந்த காரணத்தினால் அல்லாஹுக்கு மாறு செய்து விட்டார். அல்லாஹுக்கு மாறு செய்த காரணத்தினால் அங்கு அவர் தண்டிக்கப்பட்டுள்ளார். அதனால் அவருக்கு கூலி உண்டா? கிடையாது. ஆனா நம்முடைய நாட்டுல இதெல்லாம் அறியாத மக்கள் என்ன செய்யறாங்க? அல்லாஹுடைய கட்டளைக்கு மாறு செய்த மனிதர்கள் சிறையில் அடைக்கப்பட்டு பல நாட்களுக்கு பிறகு வெளியே வந்து மௌத்தாக போகிறார். அதை பெரியதாக என்ன செய்கிறார்கள்? கொண்டாடுகிறார்கள். அதெல்லாம் என்னது? வீணான செயல். அதுல எந்த நன்மையும் கிடையாது.
ஏன்னா பல உயிர் பலிகள் ஏற்படுவதற்கு அவங்க காரணமாக இருக்கிறாங்க. புரியுதுங்களாமா? இது ரொம்ப மிக முக்கியமானது. பல இளைஞர்களுடைய வாழ்க்கை நமது நாட்டில் என்னவாகிவிட்டது? சிறைவசமாக ஆகிவிட்டது இதன் காரணத்தினால். எனவே மார்க்கம் இதை என்ன செய்கிறது? தடுக்கிறது. மானங்கள் சிதைந்து விடும். நல்ல மனிதராக இருப்பாரு, இந்த மாதிரி புரட்சிகள் செய்யும் போது, கிளர்ச்சிகள் செய்யும் போது அவர் சிறைபிடிக்கப்பட்டு அவருடைய மானங்கள்லாம் பறிபோகக்கூடிய நிலைகள் ஏற்படும். ஆறாவது, செல்வங்கள் அபகரிக்கப்படும். பார்க்கிறோமா இல்லையா? கட்டின வீடெல்லாம் சில இடங்களில் நம்ம நாட்டிலேயே கிளர்ச்சி செய்தவர்களுடைய வீடுகள் என்னவாகிவிட்டது? தரைமட்டமாக ஆக்கப்பட்டு விட்டது. சில நபர்களுடைய வீடுகள் தரைமட்டமாக ஆக்கப்பட்டதா இல்லையா? அதனால அவர்களுக்கு கூலி உண்டா உஸ்தாத்? கூலி உண்டா? கிடையாது. ஆட்சியாளருக்கு எதிராக சில மக்கள் என்ன செய்தாங்கன்னு சொன்னா கிளர்ச்சி பண்ணாங்க. கிளர்ச்சி செய்த காரணத்தினால் அவங்க வீடுகள் என்ன செய்யப்பட்டது? இடிக்கப்பட்டது. இடிக்கப்பட்டதுனால அல்லாஹ்ட்ட அவங்களுக்கு ஏதாவது கூலி உண்டா? கிடையாது. ஏன் கூலி இல்ல? ஏன் கூலி இல்லைன்னு சொன்னா அவர்கள் அல்லாஹுடைய கட்டளைக்கு மாறு செய்து விட்டார்கள். என்ன மாறு செய்தாங்க? ஆட்சியாளருக்கு கட்டுப்படாம கிளர்ச்சி செய்தது அல்லாஹுடைய கட்டளைக்கு மாறு செய்த செயலாகும். அடுத்து இன்னும் இது போன்ற பல பிரச்சனைகள் ஏற்படும். எனவேதான் நம்முடைய மார்க்கம் ஒற்றுமையாக பொறுமையோடு இருப்பதை வலியுறுத்துகிறது. கலவரம் செய்வதையும் கிளர்ச்சி செய்வதையும் தடுக்கிறது. கலவரம் செய்வதையும் கிளர்ச்சி செய்வதையும் தடுக்கிறது. இப்ப இந்த மாதிரி கிளர்ச்சியை தூண்டக்கூடிய இயக்கங்களை விட்டு நாம என்ன செய்து கொள்ளணும்? முற்றிலுமாக தவிர்த்து கொள்ளணும். புரியுதுங்களாமா? பாருங்க, கிளர்ச்சியாளர்கள் மூலமாக தெருக்கள் என்னவாக்கப்படுது? ஒரு கலவர பூமியாக ஆக்கப்படுது. பாக்குறோமா இல்லையா? சில இடங்களில் என்ன செய்யறாங்க? முஸ்லிம் பேர்ல உள்ளவங்களே என்ன செஞ்சுறாங்க? பொதுமக்களுக்கு பயத்தை ஏற்படுத்தும் விதமாக பாம்பை போட்டு விட்டுறாங்க, குண்டு குண்டு போட்டுறாங்க. அதனால என்ன ஏற்படுது? அதனால நன்மையாமா? அது பாவம். முஸ்லிம் சமூகத்தின் மீதே கெட்ட பேரை என்ன செய்து விடுகிறார்கள்? ஏற்படுத்தி விடுகிறார்கள். அப்ப இந்த மாதிரி செயலை செய்தவர்கள் மார்க்கத்துக்கு நன்மை செய்தவர்களா, தீமை செய்தவர்களா? தீமை செய்தவர்கள். அதே போல தெருக்கல்ல போராட்டம் பண்றதை பார்த்திருக்கீங்களா? இந்த போராட்டத்தின் மூலமாக இவங்க நன்மை செய்யறாங்களா, தீமை செய்யறாங்களா? தீமை செய்யறாங்க. எப்படி? அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாதைகளுக்கான அதுக்கு தான் மேல ஹதீஸ்ல நபி அவர்கள் சொன்னாங்கல்ல, சபுர் செய்யுங்க, பொறுமை, இன்னல்லாஹ மஅஸ் சாபிரீன், நிச்சயமா அல்லாஹ் பொறுமையாளர்களுடன் இருக்கின்றான். அதை நம்முடைய இல்ம அதிகப்படுத்தணும், நாலேஜ் அதிகப்படுத்துங்க, அல்லாஹ்ட்ட உதவி தேடுங்க. அநியாயம் செய்யக்கூடியவர்களுடைய அநியாயத்தை அல்லாஹ் மாற்றி அமைப்பான். நாம என்ன செய்ய தேவையில்லை, அவர்களுடன் போய் முட்டி மோதிக்கொண்டு இருக்க தேவையில்லை ஆட்சியாளர்கள் விஷயத்தில். புரியுதுங்களாமா? ஆட்சியாளர்கள் அநீதம் செய்யறாங்கன்னா ஆட்சியாளர்களை மாற்றி அமைக்க ஆற்றல் மிக்கவனாக யார் இருக்கிறது? அல்லாஹ் இருக்கிறான். எனவே தான் அல்லாஹு தாலா ஆட்சியாளருக்கு கட்டுப்படுங்கள், அவருக்கு எதிராக நீங்க நடந்தா உங்களுடைய உயிர்கள் மற்ற பலிகள் ஏற்படலாம், நீங்க பொறுமையோடு இருங்கள், என்னுடைய உதவி கிடைக்கும் என்பதைத்தான் வசனங்கள் மூலமாக அல்லாஹ் நமக்கு சொல்லி காட்டுகிறார். புரியுதுங்களாமா? அப்ப இந்த மாதிரி தெருக்களில் போராட்டங்களை மேற்கொள்ளும் போது பாதைக்கு செய்ய வேண்டிய ஹக்கை கொடுக்காமல் போய்விடுகிறோம். முஸ்லிம்கள் இந்த மாதிரி செயல்படும் போது ஏனைய மக்கள், அந்த பாதையில் பயணிக்கக்கூடிய மக்களுக்கு இடையூறு ஏற்படுகிறது. ஏனைய மக்கள் அதை பார்க்கும்போது முஸ்லிம்கள்னால இப்படித்தான் ஒரே ரோட்ல உட்கார்ந்து போராட்டங்கள் செய்வதும் இதான் அவங்க வேலை, இந்த மாதிரியான நிலை நமக்கு ஏற்பட்டுவிடும். புரியுதுங்களாமா? மார்க்கம் இதை போதிக்கவில்லை. மார்க்கம் இதை போதிக்குது, இன்க்ரீஸ் your knowledge, உங்களுடைய நாலேஜ் அதிகப்படுத்துங்க, டயத்தை என்ன செய்யுங்க, பயன்படுத்துங்க. புரியுதுங்களாமா? நீங்க அந்த அதிகார துவத்துக்கு வருகின்ற அளவிற்கு உங்களை நீங்க என்ன செய்து கொள்ளுங்க, தயார்படுத்திக் கொள்ளுங்கள். வெட்டியாக தெருக்களை நிக்கிறது, போராட்டங்கள்ல உங்களுடைய நேரங்களை வீணாக்குறதெல்லாம் வேஸ்ட் என்பதை மார்க்கம் சொல்லி காட்டுகிறது. புரியுதுங்களாமா? எனவே ஷேக் ஹௌசிப்னு அப்துல்லா ஹஃபிதஹுல்லா அவங்ககிட்ட இந்த கேள்வி கேட்கப்பட்டது. நம்ம ஊர்கள்லாம் பெண்கள்லாம் போராட்டம் போறாங்களா இல்லையா, அதெல்லாம் கூடுமா? பெண்கள் போராட்டம் போறதும் போராட்டத்துக்கு போவதும் கூடாது, ஆண்களும் போராட்டங்கள்ல ஈடுபடுவதும் கூடாது, இது மார்க்கத்திலே கிடையாது என்பதை மூத்த மார்க்க அறிஞரான ஷேக் ஃபௌசிப்னு அப்துல்லா ஹஃபிதஹுல்லா கூறினார்கள். சரி, இந்த மாதிரியான போராட்டங்கள் மூலமாக இந்த சமூகத்துக்கு ஏற்பட்ட பாதிப்புகளுக்கான உதாரணங்கள் போன வகுப்புல கூட கேள்வியா கேட்டிருந்தீங்க. ரொம்ப ஒரு உருக்கமா கேள்வி கேட்டிருந்தாங்க. அதனால நம்ம இதை தெளிவாக நம்ம இங்க சொல்றோம். என்னன்னு சொன்னா, போராட்டங்கள் மூலமாக இந்த சமூகத்துக்கு ஏற்பட்ட பாதிப்புகளுக்கான சில உதாரணங்களில் பலஸ்தீனத்தில் உள்ள என்ன அங்க கேட்டிருந்தாங்க, பலஸ்தீனத்துல வந்து இப்படி மக்கள் எல்லாம் அழிக்கப்படுறாங்களே அப்படின்னு ஒரு கேள்வி ரொம்ப அழுகையோட கேட்டாங்க. கண்டிப்பா அங்க பாதிக்கப்படக்கூடிய மக்களுக்காக நாம என்ன செய்யணும், யாரெல்லாம் அவங்களுக்கு நல்ல நிலையை கொடு என்று முஸ்லிம்களுக்கு நல்ல நிலையை கொடுக்க துஆ செய்ய வேண்டும். அங்கு ஏற்பட்ட பாதிப்பிற்கான காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, இங்க கவனிங்க, அங்க கிளர்ச்சியாளர்களான பலஸ்தீனத்தில் இருக்கக்கூடிய ஹமாஸ், ஹஸ்ஸாம் போன்ற கிளர்ச்சியாளர்கள் கிளர்ச்சியை உண்டு பண்ணினார்கள். மிக வலுவான வலுவான எதிரிகளுக்கு மத்தியில் இவர்கள் என்ன செய்தார்கள்? முறை தவறி தவறான ஒரு மார்க்கம் வழிகாட்டாத நிலையில் என்ன செய்தார்கள்? ஒரு போரை தொடுத்தார்கள். பெண்களை கைதிகளாக பிடித்தார்கள், இயலாதவர்களை கைதிகளாக பிடித்தார்கள், சிறுவர்களை கைதிகளாக பிடித்தார்கள். மார்க்கம் அப்படி சொல்லுதா? கிடையாது. அப்ப மார்க்கத்துக்கு முரணாக நடந்தார்கள், பாமர மக்களை தூண்டி விட்டார்கள். விளைவு என்ன? வெற்றி கிடைத்ததா தோல்வி கிடைத்ததா? தோல்வி கிடைத்தது, வெற்றியே கிடைக்கல. ரெண்டும் கிடைத்ததா? எங்க கிடைத்ததுமா? தோல்வி கிடைத்தது. எப்படி வீடுகள் இருந்தன பாருங்க, இப்படி இருந்ததுமா, அழகான வீடுகளாக இருந்தது. மார்க்கத்துக்கு முரணாக அங்கிருந்த கிளர்ச்சியாளர்கள் நடந்து கொண்ட காரணத்தினால் பொதுமக்கள் பாதிக்கப்பட்டார்கள், வீடுகள் இடிக்கப்பட்டன, நிறைய மக்கள் கொல்லப்பட்டார்கள். காரணம் என்ன? கிளர்ச்சி செய்தது. புரியுதுங்களாமா? புரொட்டஸ்ட். நம்ம நாட்டுல உதாரணமாக நீங்க எடுத்துக்கொண்டீங்கன்னா பாபர் மசூதி பிரச்சனை எடுத்துக்கொள்ளலாம். இது இந்த பிரச்சனைகளுக்காக நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா அரசாங்கம் அங்க ஒரு ஆய்வின் அடிப்படையில் ஒரு தீர்வு சொல்லுது. ஒரு பிரச்சனையா நிலையா இருக்குன்னு சொன்னா மார்க்கம் அதை கட்டுப்பட தான் சொல்லுகிறது. அப்ப அந்த அடிப்படையில அன்னைக்கே நம்ம வந்து அந்த பள்ளிவாசலை சரி இது பிரச்சனையா இருக்குது நீங்க வைத்துக் கொள்ளுங்கள் என்று மார்க்கம் சொல்லக்கூடிய அடிப்படையில முஸ்லிம்கள் கொடுத்திருப்பார்களே ஆனால் பல கோடி ரூபாய்கள் நமக்கு மிச்சமாயிருக்கும், பல உயிர் பலிகள் நமக்கு மிச்சமாக ஆகியிருக்கும். புரியுதுங்களாமா? ஒரு பள்ளியை காரணமாக வைத்து பல பிரிவினர்கள் போராட்டங்களை மேற்கொண்டார்கள். பல முஸ்லிம்களுடைய சொத்துக்கள் என்ன ஆக்கப்பட்டது? செலவு செய்யப்பட்டது. பல முஸ்லிம்களுடைய சொத்துக்கள் வந்து சூறையாடப்பட்டது. முஸ்லிம்கள் மீது அவப்பேறுகள் தான் ஏற்பட்டது. அல்லாஹ்வுடைய உதவி கிடைத்ததா? கிடைக்கவில்லை. பள்ளியும் போய்விட்டது. மக்களும் அதை காரணமாக வைத்து மார்க்கம் காட்டிய பாதையில் பயணிக்காமல், ஆட்சியாளர்களுக்கு கட்டுப்படாமல் போராட்டங்களையும் இதர காரியங்களில் ஈடுபட்ட காரணத்தினால் நேரமும் பணமும் உயிர் பலிகளும் தான் ஏற்பட்டது. அல்லாஹ்வுடைய உதவி கிடைக்கவில்லை. நிறைய இளைஞர்கள் ஜெயிலுக்கு போனாங்க, எந்த ஃபாய்தாவும் கிடையாது. அதே போல தற்போது யூபியில வந்து ஞானவாபி என்ற இடத்துல ஒரு பள்ளியை ஆய்வு செய்வதாக அரசாங்கம் தெரிவித்தது. அங்க ஆனா அங்க போய் என்ன செஞ்சாங்கன்னா முஸ்லிம்கள் அந்த பள்ளியில ஆய்வு செய்யக்கூடாது என்ற ஒரு போராட்டங்களை மேற்கொண்டார்கள். அதனால 4 உயிர் பலிகள் ஏற்பட்டன. எத்தனை உயிர் பலிகள்? 4-5 உயிர் பலிகள் ஏற்பட்டன. ஏதாவது நன்மை உண்டா? இல்ல. ஏன்னா அங்க ஆட்சியாளர்கள் ஒரு சட்டத்தை போடுறாங்க அப்படின்னு சொன்னா அல்லாஹுக்கும் அல்லாஹுடைய தூதருக்கும் மாற்றமான சட்டம் அல்ல. நம்ம தொழக்கூடாதுன்னு சொன்னாங்களா? கிடையாது. ஆராய்ச்சி பண்றேன்னு சொன்னாங்க. ஆய்வு பண்ணிட்டு இங்க வந்து அங்க பள்ளி இல்லாத வேற இடம் தான் இருந்ததுன்னு சொன்னா முஸ்லிம்கள் கொடுப்பதற்கு கூட அந்த மார்க்கம் சொல்லுதா?
அழகா கொடுக்கலாம். கொடுத்துட்டு நம்ம சொந்தம் வேற இடத்துல நம்ம என்ன செய்து கொள்ளலாம்? பள்ளிவாசலை கட்டி கொள்ளலாம். புரியுதுங்களாமா? அங்கதான் நம்ம ஒரு பிரச்சனையில நம்ம இருக்க வேண்டும் என்று மார்க்கம் நமக்கு காட்டவில்லை. ஆட்சியாளர்களும் அங்க உள்ளவங்களும் ஒரு தீர்ப்பை சொல்றாங்கண்டா, அதை கேட்டு நம்ம நடக்கும்போது உயிர் பள்ளிகளிலிருந்து நமக்கு பாதுகாப்பு கிடைக்குது, சொத்துக்கள் பாதுகாக்கப்படுகின்றன. புரியுதுங்களாமா இப்ப உங்களுக்கு? சரி, அப்ப எனவே இந்த மாதிரி இயக்கங்களாக பிரிந்து கோஷங்கள் எழுப்பக்கூடிய டயத்தை வீணாக்கி படிக்காத மக்களாக ஆகுவதிலிருந்து நாம தவிர்த்து கொள்ளலாமா? நம்ம சமூகத்தை பாதுகாக்கலாமா? நல்ல முறையில் மார்க்கத்துடன் குர்ஆன் ஹதீஸுடன் என்ன செய்யுங்க, பிதஅத்து இல்லாத ஷிர்க் இல்லாத நிலையுடன் உலக கல்வியும் கற்றுக்கொள்ளுங்கள், சிறந்த அதிகாரிகளாக வாருங்கள். அதனால நிறைய நன்மைகளை நாம செய்யலாம். புரியுதுங்களாமா? அதை விட்டு விட்டு படிக்காமல், மார்க்கத்தை கற்றுக்கொள்ளாமல், அல்லாஹ்வை பற்றி அறியாமல், வெறும் உணர்ச்சிகள் தூண்டப்பட்டு கோஷங்கள் எழுப்புவதன் மூலமாக, போராட்டங்கள் செய்வதன் மூலமாக, அல்லாஹுவை மறந்து ரோடுகளிலும் வீடுகளிலும் திரிவதன் மூலமாக அல்லாஹுடைய உதவியை ஒருபோதும் நாம் உமர் ஒருபோதும் பார்க்க முடியாது. புரியுதுங்களாமா? சரி, அப்ப இன்ஷா அல்லாஹ் உங்களை எல்லாம் நீங்க சீர்படுத்திக் கொள்வீர்களா? தீய மக்களுடன் சேர்ந்து பயணிப்பிலிருந்து தவிர்த்து கொள்வீர்களா? பாரக்கல்லாஹு ஃபீக்கும். உங்களுடைய அல்லாஹ் கூறக்கூடிய மார்க்க அறிவுடன் உலக அறிவையும் கற்று சிறந்த மக்களா வருவீர்களா? சிறந்த ஆளுமைகளா வருவீர்களா? சிறந்த அதிகாரிகளா வருவீர்களா? இன்ஷா அல்லாஹ். பாரக்கல்லாஹு ஃபீக்கும். சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்தி அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.